நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி பாலியல் புகார் தெரிவித்துள்ளார் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி பல முறை தன்னிடம் இருந்ததாகவும் கருக்கலைப்பு செய்ய வைத்ததாகவும் கூறியுள்ளார் இந்த வழக்கை பனிரண்டு வாரத்திற்குள் முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று வலசரவாக்கம் போலீசாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் நேற்று சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டினார்கள் அதாவது விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என வலியுறுத்தி சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டப்பட்ட நிலையில் அதனை கழித்ததோடு போலீசாரையும் மிரட்டியதால் அவருடைய வீட்டு காவலாளிகள் இருவரையும் கைது செய்தார்கள் தர்மபுரியில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை வயசுக்கு வந்து இருக்கிற போய் அவர்களிடம் தனிமையாக இருந்ததாக கூறி கொண்டு கதறிக்கொண்டு இருக்கிறீர்கள் என் கூட மோதி ஜெயிக்க முடியல என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட என்ன சமாளிக்க முடியல அப்பப்போ ஒரு பொம்பளையை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறீங்க எனமோ கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளையை தூக்கிட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி என்ன பெரிய பாலியல் வன்கொடுமை பாலியல் வன்கொடுமை என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் இந்த பொண்ணு சொன்னா அது உண்மையா மாறிடுமா முதலில் விசாரணை நடத்துங்க என்று கூறினார் அதன் பிறகு பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்த நடிகையை நேரில் வர சொல்லுங்க நான் அவரை நேருக்கு நேர் சந்திக்க தயாராக இருக்கிறேன் நான் நடிகையை அச்சுறுத்தி ஏழு முறை கருக்கலைப்பு செய்ய சொன்னேனா அப்படி ஒரே வருடத்தில் ஏழு முறை கருக்கலைப்பு செய்தால் அதுவும் ஒரு சாதனை தான் ஒரு வருடத்திற்கு ஏழு முறை கருக்கலைப்பு செய்த சாதனையாளரும் நான் தான் என்று அவர் கூறியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது